என் பெயர் சே. பிரியதர்ஷினி. விருதுநகர் வேவ வன்னிய பெருமாள் மகளிர் கல்லூரியின் தமிழ்துறை உதவி பேராசிரியராக பணியாற்றி வருகிறேன். இக்காணொலியில் நாம் காண இருப்பது சங்க கால கலைகள். கலை அப்படிங்கிறது நம் பண்பாட்டின் பிரதிபலிப்பாக காணப்படுகிறது. அக்கலைகள் சங்க காலங்களில் இலக்கியங்களில் மட்டுமே காணப்படுகிறதே தவிர நாம் பார்ப்பதற்கு இயலாத ஒன்றாக காணப்படுகிறது. காரணம், அவை காலத்தின் மாறுபாட்டால் அழிந்துள்ளது. அக்கலைகளில் முதலாவதாக கட்டிடக்கலையை காண இருக்கிறோம். கட்டிடக்கலை அப்படிங்கிறது சங்க இலக்கியங்கள்ல கோவில், அரண்மனை, அப்புறம் பிற கட்டிடங்கள் அதுலலாம் பார்க்க முடியுது. நம்மளுடைய சோழன் செங்கண்ணன் 78 மாட கோவில்கள் கட்டப்பட்டிருக்கிறார் அப்படின்னு சான்றுகள் காணப்படுது. அந்த 78 மாட கோயில்களுமே கட்டப்பட்டிருக்கிறது, அது உண்மைதான் அப்படின்னு சில சாரர் சொன்னாலும், இல்லை அது மிகைப்படுத்தி கூறப்படுகிறது அப்படின்னு சில சாரர்கள் சொல்றாங்க. ஆனா இலக்கிய பதிவுகளின் அடிப்படையில் பார்க்கும்போது சோழன் செங்கண்ணான் 78 மாட கோயில்கள் கட்டியுள்ளான் என்பது நிரூபணமாகிறது. அத்தகைய கட்டிடக்கலையில் அவன் எதை பயன்படுத்தி கட்டினான் அப்படின்னு பார்க்கும்போது மரம், செங்கல் இவை பயன்பாட்டில் இருந்திருக்கிறது. அவற்றில் இடையில் பூச்சு பொருளாக சுண்ணம் பயன்படுத்தப்படுகிறது. யார் யார் இறை உருவங்களுக்கெல்லாம் கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கு, கோவில்கள் கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது சிவன், திருமால், கொற்றகை, முருகன் அப்படிங்கிற இறை தெய்வங்களுக்கு கோயில்கள் கட்டப்பட்டுள்ளன. அக்கோவில்கள் எல்லாம் கால மாறுபாட்டால் அழிந்துள்ளது என பார்த்தோம். ஏன் காரணம் என்று பார்க்கும்போது செப்பனிடப்படவில்லை, அதாவது பராமரிக்கப்பட காரணத்தினால்தான் அவை அழிந்துள்ளன. இதனையும் இலக்கிய பாடல்களின் சான்று வாயிலாக அறிய முடிகிறது. இட்டிகை நெடுஞ்சுவர் விட்டம் வீழ்ந்தன அப்படின்னு சங்க இலக்கிய பாடல் வரி காண முடிகிறது. அந்த விட்டம் அழிந்து விட்டது. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த கோவில்கள் காலப்போக்குல சிதைவுக்கு உள்ளாகி மண்ணோடு மண்ணாக மாறியுள்ளன என்பது அறியப்படுகிறது. நம்ம சங்க இலக்கியமான நெடுநல் வாடையில அரண் அப்படின்னு காணப்படுகிறது. அரண் அப்படின்னு நம்ம சொல்லும் போது மிக உயரமான கட்டடம் அப்படின்னு பொருள். இந்த அரண் பத்தி பார்க்கும்போது வென்றெழு கொடியோடு வேலம் சென்று புக குன்று குயின்றன்ன ஓங்கு நிலை வாயில் அப்படின்னு நெடுநல் வாழையில ஒரு வரி இருக்கு. அந்த அரண்மனையோட முதல் வாயில் எப்படி இருக்கு அப்படின்னா அந்த ஓங்கு நிலை வாயில் அப்படின்னா ஓங்கு உயர்ந்த வாயில். அந்த வாயிலுடைய உயரம் எப்படி இருந்தது அப்படின்னா வென்றெழு கொடியோடு, அந்த மன்னனுடைய வெண்கொற்ற கொடியோடு, வேலம்னா யானை, அந்த யானை சென்று புக. அப்ப ஒரு மிக பெரிய யானை, அதன் மீது ஒரு மனிதன், அவன் வெண்கொற்ற கொடியை பிடித்து உள்ளான். குன்று குயின்றன்ன ஓங்கு நிலை வாயில். அவன் என்ன பண்றானா, அந்த யானையோடு அந்த மனிதன் அமர்ந்து அதன் மீது ஒரு வெண்கொற்ற குடையோடு உள்ளே புகும் அளவிற்கு ஓங்கு நிலை வாயிலாக மிக பெரிய கட்டடம் கட்டப்பட்டுள்ளதாக நெடுநல் வாடை நமக்கு சான்றாக அமைகிறது. இப்ப வரைக்கும் நம்ம கிட்ட நாள் நட்சத்திரம் பார்த்து நேரம் பார்த்து ஒரு கட்டிடத்தை நம்ம உருவாக்குறோம், பூமி பூஜன்னு ஒண்ணு பண்றோம். இதே பழக்கம் சங்க காலத்துல இருந்து நமக்கு இப்ப வரைக்கும் காணப்படுகிறது அப்படின்றதுக்கும் சான்று சங்க இலக்கியங்கள்ல காணப்படுது. நாள் குறித்து திசை பார்த்து தெய்வத்தை அமைக்கணும். ஒரு கோவில் அமைக்கிறதுக்கு கூட தெய்வம் எந்த திசையில இருக்கணும் அப்படிங்கிறது கூட நாள் நட்சத்திரம் எல்லாம் பார்த்திருக்கதா செய்தி காணப்படுகிறது. அப்ப கட்டிடக்கலை சங்க இலக்கியங்கள்ல ரொம்ப மிக தெளிவாக கட்டிடப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக பார்க்கக்கூடியது சிற்பக்கலை. சிற்பக்கலை அப்படிங்கிறதுக்கு மிகச்சிறிய சான்று நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா, அந்த காலத்து அரண்மனை கதவுகள்லையும் சரி, இப்ப உள்ள வீடுகளிலும் சரி, கதவுகள்ல நிறைய உருவங்களை சிற்பமா செதுக்கி வச்சிருக்கோம். இதுதான் அந்த சிற்பக்கலையுடைய முதல் சங்க காலத்துக்கு சான்றா அமைஞ்சிருக்கு. புலியுடைய உருவம், மனிதனுடைய உருவம், தெய்வத்துடைய உருவம் எல்லாமே சிற்பமாக செதுக்கப்பட்டிருக்கிறது. வாயில் கதவுல காணப்படுது, நடுக்கல், மாசதிக்கல், இது எல்லாமே சிற்பக்கலைக்கு சிறந்த சான்றாக காணப்படுகிறது. அந்த சிற்பம் எதுலெல்லாம் செதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது கல், மண், மரம் இந்த மூன்றுலையும் செதுக்கியிருக்காங்க. இதுல மண்ணுல மட்டும் செய்யக்கூடிய அந்த சிற்ப கலைஞர் இருக்கார்ல, அவருக்கு மண்ணீட்டாளர்கள் அப்படின்னு பெயர் வச்சு அழைச்சிருக்காங்க. இதையெல்லாம் நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அகழ்வாராய்ச்சி பண்ணும்போது பூமியை தோண்டி தோண்டி சிற்பங்கள் எடுத்து பார்க்கும் போது அது மூலமா சிற்பக்கலையுடைய வளர்ச்சியை நம்ம காண முடியுது. அப்படி சுடுமண் சிற்பங்களும் சுடுமண் ஓடுகளும் நமக்கு கிடைக்கிறது. அதுல இருந்து சிற்பக்கலை சங்க காலத்துல எப்படி இருக்குன்னு பார்க்க முடியுது. அதுக்கு சிறந்த இடமாக கொற்கை, அரிக்கமேடு, உறையூர் போன்ற இடங்கள் காணப்பட்டு வருகிறது. இந்த நடுக்கல், மாசதிக்கல் அப்படின்னு பார்த்தோமே, இந்த நடுக்கல் அப்படிங்கிறது ஒரு வீரன் வீர மரணம் அடையும் போது அல்லது ஒரு மன்னன் வீர மரணம் அடையும் போது அவனின் நினைவாக எடுக்கக்கூடிய நினைவுக்கள் தான் நடுக்கல் அப்படின்னு அழைக்கப்படுது. அந்த நடுக்கல்ல ஓவியங்கள் காணப்படுது, அதாவது சிற்பமாக செதுக்கப்பட்டிருக்கு. அடுத்து பெண்களுக்கும் நிறைய சிற்பங்கள் காணப்படுது. அது என்ன அப்படின்னா, ஒரு கணவன் இறந்தவுடன் மனைவியும் சேர்ந்து உடன்கட்டை ஏறும் பழக்கம் சங்க இலக்கியங்கள்ல நம்ம அதிகமா காண முடிகிறது. அந்த உடன்கட்டை ஏறும் போது மாசதிக்கல் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு ஒரு சிற்பம் செதுக்கி வைக்கிறாங்க. நம்மளுடைய கண்ணகி கோயிலை இதுக்கு சிறந்த சான்றா சொல்லலாம். சேரன் செங்குட்டுவன் கண்ணகிக்காக எழுப்பப்பட்ட அந்த கண்ணகி கோவிலும் சிற்பக்கலைக்கு மிக சிறந்த சான்றாக காணப்படுகிறது.
அதுக்கடுத்ததாக ஓவியக்கலை. இந்த சிற்பக்கலை கட்டிடக்கலை இரண்டுக்கும் முன்னோடியாக இருக்கக்கூடியதுதான் இந்த ஓவியக்கலை. ஓவியம் அப்படிங்கிறது மனித எண்ணத்துடைய பிரதிபலிப்பா காணப்படுகிறது. மனிதன் மனசுக்குள்ள எதையெல்லாம் பார்த்து பயப்படுறானோ, எதையெல்லாம் பார்த்து சந்தோஷம் அடைகிறானோ, மகிழ்ச்சி அடைகிறானோ, வருத்தம் அடைகிறானோ, அது எல்லாத்தையுமே ஒரு காலகட்டத்து வரைக்கும் சைகையா வெளிப்படுத்தினா, ஒளியா வெளிப்படுத்தினா. அப்புறம் என்ன பண்றான், எப்படி அது எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்த்து அதை அப்படியே வரைந்து புனைந்து காட்டுகிறான். அதோடைய ஆரம்பம் தான் இந்த ஓவியக்கலை அப்படிங்கிறது உருவாகிறதுக்கு காணப்படுகிறது. சங்க காலங்கள்ல மன்னர்களுடைய அரண்மனையில சித்திர மாடம் அப்படின்னு, சித்திரம்னா ஓவியம், மாடம்னா இடம். அப்ப ஓவியம் இருக்க வரையக்கூடியதற்காகவே ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி காணப்படுகிறது. சித்திர மாடத்து துஞ்சிய நன்மாறன், அந்த நன்மாறன் அப்படிங்கிற ஒரு மன்னன் அவனுடைய சித்திர மாடத்திலேயே இறந்தான் அப்படின்னு செய்தி காணப்படுகிறது. இதுல இருந்து நாம் தெரிந்து கொள்வது என்ன அப்படிங்கிறது, ஓவிய கலைக்காக அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துள்ளார்கள் அப்படிங்கிறத நம்மளால அறிஞ்சு கொள்ள முடிகிறது. சரி, இந்த ஓவியங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது மாங்குடி மருதனார் அப்படிங்கிற ஒரு புலவர் அவருடைய பாடல்ல அந்த ஓவியம் வரையப்பட்டுள்ள சுவர் எல்லாமே செப்பத்தகடு எப்படி பல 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 பலன்னு மின்னுமோ அதே மாதிரி பல பல பலன்னு மின்றதாக அந்த ஓவியம் இருக்குமா. அது போல அந்த இடம் வந்து மிக குளிர்ச்சியா இருக்குமா. ஏன் அந்த இடம் குளிர்ச்சியா இருக்கு அப்படின்னு பாக்குறப்ப அது மூலிகைகளாக, இப்ப நம்ம நவீனமா நிறைய பெயிண்ட் வசதிகள் கொண்டு வந்துட்டோம். ஆனா நம்ம சங்க காலம்னு பார்க்கும்போது மூலிகையா சாறுகளை பயன்படுத்தி ஓவியங்கள் வரைஞ்சிருக்காங்க. அதனால அந்த இடம் எப்படி இருக்குன்னா குளுமையாக இருந்திருக்கிறது. இந்த ஓவிய கலைஞர்களுக்கு கண்ணூல் வினைஞர் அப்படின்னு ஒரு சிறப்பு பெயர் வழங்கி வந்திருக்காங்க. இதுல புனையா ஓவியம், அதாவது அந்த ஓவியம் எப்படி இருக்கும்னா வரி வரி வடிவமா இருக்கும், கோடு கோடா போட்ட மாதிரி இருக்கும். இது வந்து நெடுநல் வாடையில நமக்கு சான்றா அமைகிறது. அப்ப ஓவியமானது கோடுகளாகவும் வரையப்பட்டிருக்கு, திரைசீலையில வரையப்பட்டிருக்கு, துணிகள்ல வரையப்பட்டிருக்கு, பாறைகள்ல வரையப்பட்டிருக்கு, அழகு மிகுந்த வண்ண ஓவியமாகவும் தீட்டப்பட்டிருக்கு. அப்ப சங்க காலத்துல ஓவியம் அப்படிங்கிறது மிக சிறந்ததாக காணப்பட்டிருக்கிறதாக அறிய முடிகிறது. அடுத்ததாக சங்க காலத்துல இசையும் நாட்டியமும் முக்கிய இடம் வகிக்கிறது. இந்த இசை நாட்டியம் இந்த ரெண்டுக்கும் முன்னோடி எதுன்னு பார்த்தோம்னா நம்ம எழுப்பின ஓசையும் நம்ம ஒரு செய்தியை பரிமாற்றத்துக்கு பயன்படுத்திய சைகையும் தான் இந்த இசையும் நாட்டியமும் உருவாவதற்கு காரணமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இந்த இசைக்கருவிகள் நிறைய ஏராளம் இப்ப தோன்றினாலும் சங்க இலக்கியங்கள்ல மிக சிறப்பாக சொல்லப்பட்ட இசைக்கருவிகள் அப்படின்னா யாழும் குழலும் தான். யாழினிது குழலினிது என்ப தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் அப்படின்னு நம்ம திருவள்ளுவர் கூட சொல்லிட்டு போறாரு. அப்ப யாழும் குழலும் மிக சிறந்த இசை கருவிகளாக சங்க இலக்கியங்கள்ல காணப்படுது. இந்த யாழ் கருவி பத்தி சொல்லும் போது சங்க இலக்கியத்துல ஒரு பாடல் இருக்கு. ஒரு குறத்தி பெண் வந்து அவளுடைய மலையில யாழ் இசைய வாசிச்சுட்டு இருக்காளாம். அப்ப அங்க பக்கத்துல ஒரு யானை என்ன பண்ணுதுன்னா சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கான். அவ இசையை வாசிக்க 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 அதனுடைய இனிமையை கேட்டு அந்த யானையானது என்ன பண்ணுதுன்னா அது சாப்பிட அருந்துவதை மறந்து கூட அந்த இசையுடைய லயத்துல லயமா ஒன்றிணைந்து என்ன செய்யுதுன்னா உறங்கிடுதான் இப்படிங்கிற ஒரு செய்தி. அப்ப அந்த யாழ் இசை அப்படிங்கிறது எவ்வளவு மென்மையாக அந்த யானையுடைய மனதிற்கு பட்டிருக்கும் அப்படிங்கிறது இந்த சங்க இலக்கிய பாடல் மூலமா தெரிஞ்சுக்கலாம். இந்த புல்லாங்குழல் அப்படின்னு நம்ம அழைக்கக்கூடிய அந்த குழல் இசை எப்படி உருவானது அப்படின்னு நம்ம பாக்குறோம் அப்படின்னா, அந்த ஆடு மாடு மேய்க்கக்கூடிய ஆயர்கள் இருக்காங்கல்ல, அவங்க காட்டு பக்கமா போயிட்டு இருக்கும் போது ஏற்கனவே மூங்கில் நிறைந்த காட்டுல அங்க இருக்கக்கூடிய வரி வண்டு என்ன பண்ணும்னா ரீங்காரம் விட்டு துளைச்சிக்கிட்டே இருக்குமா. அப்ப அந்த மூங்கில்ல அங்கங்க அங்கங்க சில ஓட்டைகள் ஏற்பட்டது. இந்த ஆடு மாடு மேய்க்க போன சிறுவர்களோ சிறுமியர்களோ இல்ல மக்களோ என்ன பண்றாங்கன்னா அதை எடுத்து சும்மா ஊதி பாக்குறாங்க. அதுல லைட்டா ஒரு துளைய அடைச்சி ஒரு துளைய அடைச்சி ஊதி பாக்குறாங்க. அப்ப ஒரு ரீங்காரம், ரொம்ப அழகான ஒரு நாதம் வெளியே வருதாம். இப்படி உருவானதுதான் இந்த புல்லாங்குழல் அப்படிங்கிற ஒரு இசைக்கருவின்னு சொல்றாங்க. இதை சார்ந்து நிறைய இசை கருவிகளும் உருவாகியிருக்கு. அதை மீட்டக்கூடிய இசை கலைஞர்களுக்கும் நிறைய பெயர் வைத்து அழைத்திருக்கிறாங்க. அந்த வரிசையில பார்க்கும்போது குழல், யாழ், பேரிகை, படகம், உடுக்கை, மத்தளம், திமிலி, குடமுழா, முழவு, பறை, துடி அப்படின்னு இது போல நிறைய இசைக்கருவிகள் காணப்படுது. இந்த இசைக்கருவிகளை இசைக்கக்கூடிய இசை கலைஞர்களுக்கு பாணர், பொருணர், வைரியர், கோடியர், விரலியர், கூத்தர் அப்படின்னு அந்த இசை கருவிகளுக்கு ஏத்த அமைப்புல பெயர்கள் வைத்து அவர்களை அங்கீகாரம் கொடுத்திருக்காங்க. இப்ப இசை உருவாயாச்சு, இசை கருவிகளை வசிக்கக்கூடிய இசை கருவிகளும் கலைஞர்களும் உருவாக்கிட்டாங்க. அப்ப அதுக்கு அடுத்ததா கூத்து, நடனம் அப்படிங்கிற ஒண்ணு உருவாகுது. இந்த நடனம் அப்படின்னு பார்க்கும்போது பெண்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. பெண்கள் தான் கூத்து அப்படிங்கிறத நிகழ்த்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய சங்க இலக்கியமான மதுரை காஞ்சி ஒரு சிறந்த சான்றா நிக்குது. அதுல நிறைய வகையான கூத்துக்கள் இருக்கு. இதுல முருகருடைய வழிபாட்டுல அந்த பெண்கள் ஆடக்கூடிய கூத்து அப்படின்னு பார்க்கும்போது வெறியாட்டு கூத்து அப்படிங்கிற ஒரு கூத்தை நிகழ்த்திருக்காங்க. அடுத்து இந்த பகைவர்களை படைக்கெட்டோட வீரர்கள், பகைவர்களை அழித்து அவர்களை ஓட விட்டு அந்த வீரர்கள் மகிழ்ச்சியின் காரணமாக ஆடக்கூடிய கூத்து அப்படின்னு பார்க்கும்போது துணங்கை கூத்து அப்படிங்கிற ஒரு கூத்து நிகழ்த்தப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த ஆட்சியர மக்கள், முல்லை நில மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க அவங்களுடைய திருமால் வழிபாடு, அவங்களுடைய இறைவனே திருமால் தான். அந்த திருமால் வழிபாட்டுல அவங்க எந்த கூத்தை நிகழ்த்தி வழிபட்டு இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆட்சியர் குரவை அப்படிங்கிற ஒரு கூத்தை நிகழ்த்தி காட்டியிருக்காங்க. அப்ப சங்க காலத்துல ஓவியக்கலை, கட்டடக்கலை, சிற்பக்கலை, அந்த இசைக்கலையில அந்த இசை கலைஞர்கள் அவர்கள் நிகழ்த்திய கூத்து அப்படின்னு கலைகளுடைய ஆரம்ப புள்ளியாக சங்ககால கலைகள் காணப்பட்டிருக்கு. அந்த சங்ககால ஆரம்ப புள்ளி தான் இப்ப வளர்ச்சி அடைந்து பல்வேறு விதமான கலைகளாக நம்ம பயன்பாட்டுல வச்சிருக்கோம். நன்றி, வணக்கம்.